நண்பர்களே, ஆர்விஎம் ஆட்டோ கன்சல்டிங் சேலம் மாவட்டம் வாழப்பாடி வட்டம் பேலூர் சிவன் கோயில் மிக அருகில். பேலூர் சிவன் கோயிலேருந்து சேலம் போகிற வழியில் ராஜாப்பட்டினம் பஸ் ஸ்டாப்பு நம்ம பாயிண்ட்டு. நண்பர்களே எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? சொந்த பந்தங்கள், இன்றைக்கி ஒரு பதினஞ்சு நாள் ஆகிடுச்சு. அந்த ஏழு வண்டி போட்டிருந்தேன். நம்ம ஊர் பண்டிகை உங்களுக்கு வீடியோ போட்டிருந்தேன், மறுப்பு வீடியோ. அதில் கொடுத்த வண்டிங்க எல்லாமே போடலன்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அந்த வண்டியில் லாஸ்ட்டாக அப்புறம் நம்ம பாப்பா வந்து இந்த பெப்பு வண்டி எடுத்திருக்காங்க. அதில் அந்த ஏழு வண்டியில் எல்லாமே கொடுத்தாச்சு. அந்த எல்லோ கலர் ஜஸ்ட்டு பதினெட்டு மாடல் மட்டும் இருக்குது. இதுக்கு அடுத்தபடியாக வீடியோ ஆக்டிவாலாம் இருக்குது. ரெண்டாவது வீடியோ போகிற நண்பர்களே, இந்த வண்டி வந்து பாப்பா எடுத்திருக்காங்க. அவங்ககிட்ட கேட்பேன் என்ன ஏதுன்ட்டு. தான்
வண்டிலாம் நல்லாயிருக்கு.
வண்டி ஓட்டி பார்த்தீங்களா?
ஆ, ஓட்டி பார்த்தோம், நல்லா தான் இருக்குது.
அங்கே பார்த்து பேசுங்க. வண்டி மனசு திருப்தியாக இருக்கா?
ஆ, திருப்தியாக தான் இருக்குது.
வேறு வெளியிலையும் போய் எல்லாம் விசாரிச்சிங்களா?
ம் விஸ் ஆ விசாரித்தோம்.
பெப்பு உங்கள் மனசு திருப்தி பட்ட மாதிரி கிடைச்சிதா? கிடைக்கலையா?
ம், கிடச்சிது கிடச்சிது.
இங்கே கிடைச்சிதா வெளியில் கிடைச்சிதா?
இல்லை, வெளியில் கிடைக்கல, இங்கே தான் கிடச்சிது.
நல்லா வண்டி பரவாயில்லைங்களா?
ஆ, வண்டி ஓகே, நல்லா தான் இருக்குது.
ரேட்டு நீ கேட்ட மாதிரி நான் கொடுத்துருக்கேனா இல்லை நான் கேட்ட மாதிரி நீங்கள்
நான் கேட்ட மாதிரி தான் நீங்கள் கொடுத்துருக்கீங்க.
கொடுத்துருக்கீங்க?
ஓகேங்கண்ணா, அவ்வளோதாண்ணா.
நீங்கள் ஓட்டி பார்த்தியா வண்டி? நீ தானே ஓட்டி.
வண்டி வண்டி ஓட்டுறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கு. ஒன்றும் பிரச்சனை இல்லை.
திருப்தியாக இருக்கா? மனசு திருப்தியாக இருக்கா?
ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் பாப்பா கே பாப்பா கேட்ட ரேட்டுக்கு கொடுத்துருக்கீங்க.
கிட்ட
ரொம்ப சந்தோஷம் தான்.
அந்த பாப்பா கொஞ்சம் வந்து கொஞ்சம் நான் கேட்ட ரேட்டு இல்லைன்னா டெலிவரிலாம் போட்ட வாட்டி சொன்னாங்க. சரி திருப்தியாக அவங்க கேட்ட மாதிரி கொடுத்தாச்சு நண்பர்களே. இந்த வண்டி பெப்பு கொடுத்தாச்சு. இந்த ஏழு வண்டியில் எல்லா வண்டியுமே கொடுத்துட்டா சோல்டு வீடியோ போகிறது நம்ம கொஞ்சம் டைம் இல்லாதனால போடலை நண்பர்களே. இதோட வண்டியில் அந்த ஜஸ்ட்டு எல்லோ கலர் அது ஒன்று மட்டும் இருக்குது அந்த ஏழு வண்டியில். மற்ற வண்டிக்கு எதுக்கும் கால் பண்ண வேண்டாம். அடுத்த வீடியோ வந்து அடுத்த ரெண்டாவது வீடியோவில் எல்லாமே உங்களுக்கு ஆக்டிவாக இருக்குது. ஒரு டூயட் இருக்குது, ஹீரோ டூயட் பதினாறு இருக்குது. ஒரு அஞ்சு வண்டி இருக்குது, போட்டு வரோம் நண்பர்களே. ஸ்ப்ளெண்டர் கூட இருக்குது, லோ மாடல் ஸ்ப்ளெண்டர் அலாய்வில் செல்ஃபில் இருக்குது, அதையும் போடுறேன் நண்பர்களே. அடுத்த வீடியோவில் போடுறேன். ஓகேவா? நல்லா திருப்தியாக கண்ணா?
பிரச்சனை இல்லை.
நான் கேட்குறதா இல்லை, மனசுக்கு விலை வண்டி ஓட்டி பார்த்தீங்க, இருக்கிறத மட்டும் சொல்லுங்கள், வேறு ஒன்றும் தேவையில்ல.
ரொம்ப சந்தோஷம். இல்லை இல்லை எனக்கு நான் ஓட்டி பார்த்து ரொம்ப சந்தோஷம் தான் அவங்க கேட்ட ரேட்டுக்கு கொடுத்ததுக்கு.
வண்டி எடுத்திருக்காங்க. என்ன ஊர் நம்ம ஊர்?
எம் பெருமாள், மேட்டுப்பட்டி பெருமாள்.
எம் பெருமாபாளையம், சேலம் மாவட்டத்தில் தான் அவங்க இங்கே நம்ம எம் பெருமாபாளையம் இங்கேருந்து கொஞ்சம் டிஸ்டன்ஸ் எல்லாம் இருக்காங்க. வண்டி கொடுத்தாச்சு, எடுத்திருக்காங்க. நல்லாயிருப்போம், நல்லாயிருப்போம், எல்லாரும் நல்லாயிருப்போம், எப்போவுமே நல்லாயிருப்போம். மறுபடியும் அடுத்த வீடியோ சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆர்விஎம் ஆட்டோ கன்சல்டிங் வேல்முருகன். வாழ்க வளமுடன்.